ஹாய், இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் நம்ம உருளைக்கிழங்கு finger fry உருளைக்கிழங்கு finger fry செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோலை நல்லா சீவி, தோலை சீவுறதை வச்சு இந்த மாதிரி தோல் சீவுறதை வச்சு தோலை சீவிட்டு நான் ஒன்று சீவி காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி உருளைக்கிழங்க இப்படி தோலை சீவிடணும். இப்படி தோலை சீவிட்டு இப்படி தோலை சீவிட்டு இந்த மாதிரி நல்லா தோலும் ஒன்றும் இல்லாமல் சீவிக்கிறணும். தோலை சீவிட்டு நீள நீளமாக வெட்டணும். இதை இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வெட்டியாச்சு. இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டிட்டு கழுவிக்கிறணும். இப்படி கழுவிக்கிறணும். நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைப்போம். அடுப்பு பற்ற வச்சு வாணலி அடுப்பை வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். பூரா எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மூடி மூடி இதை நல்லா வதக்கி வறு வறுத்து எடுக்கணும். எப்படி வறுக்கிறேன்னு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சோறுக்கெல்லாம், புளிக்குழம்பு சாம்பார் சோறுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு வேணுன்ற ஜாமான் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீள நீளமாக விரல் மாதிரி வெட்டி வச்சுக்கிறணும். ஒரு பட்டை வத்தல் ஒரு பட்டை வத்தல் க கசகசா கசகசா ஒரு அரை டீஸ்பூன், அவ்வளோதான் வேணும். எண்ணெய், இப்போ எண்ணெய் இதுக்கு நம்ம நாலு ஸ்பூன் ஊற்ற போகிறேன். இந்த இந்த சின்ன ஸ்பூனுக்கு நாலு ஸ்பூனு. ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஊற்றுனாலே போதும். ஊற்றி சின்ன குழிக்கரண்டி, அதனால் வத்தல் கிள்ளி போட்டு பட்டை வத்தலை போட்டு பட்டை வத்தல் நல்லா பொரிஞ்ச பின்னாடி உருளைக்கிழங்கு போட்டுடணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இதில் கொஞ்சம் அரைக்கரண்டி மஞ்சள்
பாயத்தி வச்சிருந்தாரு ஏ சொன்னா அது இந்த கல்லுல பண்டு வருது. நான் ஒரு அடிச்சே விட்டு பண்டத்து கல்லு கல்லுல பண்டு வருது. நான்
கிண்டி விடுவோம். ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு தடவை மூடி இது பாதி இது வெந்த பின்னாடி இதில் உப்பு மஞ்சள் போ போட்டு வதக்கணும், பொரிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடியே இருக்கட்டும். நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வேகும். இப்போ பார்க்கலாம். சிம்மில் வச்சு இந்த மாதிரி மெதுவாக தான் வதக்கணும். மெதுவாக வதங்கட்டும், பதறாமல் வதங்கட்டும், அவசரப்படாமல். பார்க்கலாம் எவ்வளோ வெந்திருக்குன்னு.
இன்னும் வேகணும், இன்னும் உருளைக்கிழங்கு வதங்கணும் நல்லா. இன்னும் வேகலை. அதனால உப்பு மஞ்சளும் இப்போ போட்டுருவோம். உப்பு தேவையான உப்பு, ஏன்னா இது உணர்ந்த ஜாமான், அதுக்காக உப்பு குறையாதான் போடணும், நிறையா போடக்கூடாது, குறைக்க முடியாது. அதுக்காக உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தால் நல்லா ருசியாக இருக்கும். சாம்பார் சாதம், மோர் சாதம், ரசம் சாதம், எல்லா சாதத்துக்கூடயும் நல்லா இருக்கும். காலையில் சப்பாத்தி கூட கூட இதை வச்சு சாப்பிடலாம். இது சைட் டிஷ்ஷாக, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு காலையில் ரெண்டு ரெண்டு ரொட்டி தான் சாப்பிடுவாங்க, அது போதுமானது. மூடி வச்சுருவோம். நல்லா உப்பு போட்டதுனால அது வேக இப்போ தான் நல்லா வேகும். வேகட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம். ஒரு தடவை திறந்து பார்ப்போம். சிம்லேயே நல்லா மெதுவாக வதக்கணும். நல்லா வதங்கிடும். பொறுமையாக வதக்கிட்டா நல்லா மாவாக வதங்கிடும். கிழங்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். வேகணும், அப்போ தான் பச்சையாக இருந்தால் டேஸ்ட்டு கிடைக்காது. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். பாருங்க, இப்போ இது நல்லா உருளைக்கிழங்கு finger fry ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சு நல்லா நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலில் எடுத்துருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
சூப்பரான உருளைக்கிழங்கு பொரிச்சது. இந்த மாதிரி பொரித்து பாருங்கள். சாம்பார் சாதம், மோர் சாதம், மோர் சாதம் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி வீடியோ போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you.